கோடை காலத்திற்கு முன்பே நீரின்றி வறண்ட சுருளி அருவி பத்தொன்பதாம் தேதி காலை முதல் பாறையாக காட்சியளிக்கும் சுருளி அருவி முந்தைய காலம் போல தூவானம் அணையிலிருந்து தண்ணீர் திறக்க பொதுமக்கள் சுற்றுலா பயணிகள் கோரிக்கை. தேனி மாவட்டம் கம்பம் மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதியில் சுருளி அருவி உள்ளது. மேகமலை ஸ்ரீவில்லிபுத்தூர் புலிகள் வன காப்பகத்தின் வனத்துறையின் கட்டுப்பாட்டில் ஆன்மீக தலமாகவும் சுற்றுலா தலமாகவும் உள்ள இந்த அருவிக்கு நாள்தோறும் வெளி மாநிலம் மட்டுமின்றி வெளி மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வர். அதுபோல தங்கள் இல்லங்களில் இறந்த முன் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக ஏராளமான பொதுமக்களும் இங்கு வருகை தந்து சிவாலயங்களில் இறை வழிபாடு நடத்தி செல்வது வழக்கம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு சுருளி அருவி நீர்பிடிப்பு பகுதியிலான தூவானம் அணை, வெண்ணியாறு, அரிசிப்பாறை, ஈத்தங்காடு அருவியின் ஆற்றுப்பகுதியில் தொடர் மழை பெய்ததால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. அதனைத் தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் பொதுமக்களும் அருவியில் ஆனந்தமாக குளித்துவிட்டு சென்றனர். இந்த நிலையில் இப் இந்த நீர்பிடிப்பு பகுதியில் மழைப்பொழிவு இல்லாத காரணத்தினால் அருவிக்கு வருகின்ற நீர் வரத்து குறைந்து சடசடவென வெற்றுப்பாறையாக சுருளி அருவி தற்போது காட்சியளிக்கிறது. இதனால் அருவிக்கு இறை வழிபாடு நடத்துவதற்காக வருகை தரும் பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் அருவியில் குளிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே வழக்கம் போல தூவானம் இலிருந்து முந்தைய காலத்தில் தண்ணீர் திறந்துவிடுவது போல தற்போதும் தண்ணீர் திறந்துவிட பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.